கல்லாலும் முள்ளாலும் சொல்லாலும் நான் யார் யாருக்கு எந்தெந்த கிராமத்தை அளித்தேனோ, எந்தெந்த பொருட்களை வழங்கினேனோ அவைகளெல்லாம் அவரவர்களுக்கே உரியதாக இருக்க வேண்டும். என்றென்றும் எனது தான தர்மங்கள் நிலைக்க வேண்டும் என்று தனது உயிர் பறிபோகும் கடைசி நொடியிலும் தனது குடும்பத்தை பற்றி நினைக்காமல் நாட்டு மக்களின் நலனை எண்ணி நாட்டு மக்களின் நலனுக்காகவே தன் வாழ்நாள் முழுவதும் போராடி இறுதியில் தன் உயிரையும் தியாகம் செய்தார் சேர்வைக்காரர் பெரிய மருதுபாண்டியர். இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே சிங்கத்தின் கூண்டுக்குள் அடைத்து வைத்து தூக்கிலிடப்பட்ட ஒரே வீரத்தமிழன் சேர்வைக்காரர் சின்ன மருது பாண்டியராகும். மாமன்னர் சின்ன மருது பாண்டியரின் சொல்லையே நாட்டு மக்கள் சட்டமாக ஏற்றுக்கொண்டனர். சேர்வைக்காரர் சின்ன மருது பாண்டியரின் காலில் சுட்டு அவரை பிடித்த பிறகும் கூட ஊமைத்துரை சிறையிலிருந்து தப்பிக்க காரணமாக இருந்த சின்ன மருது பாண்டியரை கர்னல் அக்னியூ என்றும் ஆபத்தானவர், நாட்டு மக்கள்.